அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. திருச்செந்தூர்லேருந்து இந்த பதிவு. நேற்றைய பௌர்ணமி அன்னதான நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. என்ன காவல்துறை வந்து ரொம்ப தெளிவாக கடற்கரை போன்ற இடங்களில் நேற்று கனமழை பெய்வதால் தங்குவதை தவிர்த்து விடுங்கள்னு சொன்னால் கூட அதேமாரி ஆயிரக்கணக்கான பேர் ஆஸ் யூஷுவல் திரண்டிருந்தாங்க. ஸோ என்ன சொல்கிறது, பக்திக்கு உண்டோ கதவடைப்பு அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த நான் பார்க்குறேன். எண்ட் ஆஃப் the டே வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று காவல்துறை நம்ம பண்ண அன்னதானத்துக்கு நல்ல போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து எந்தவித கன்ஃபியூஷனும் இல்லாமல் நல்லபடியாக முடிந்தது. எல்லா அன்னதானம் போடுற இடத்துலையுமே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நான் எல்லாருக்குமே சொல்கிறது, தட்டு எடுத்து வரலாம், அந்த டிஃபன் பாக்ஸில் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து இது சோம்பேறித்தனத்தை, அதாவது நல்லா இருக்கு சாப்பாடு நல்லா இருக்கு, இனி நம்ம சமைக்க வேண்டாம், அங்கேயே எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு சில நேற்று ஒரு 7-8 பேர் அது போல் பண்ணாங்க லோக்கல் ஆட்கள். அது வேண்டாம், நம்ம பண்ணக்கூடாது. இது பசித்து வருபவர்களுக்கு, முருகனை காண இங்கே வந்து பசியோடு இருப்பவர்களுக்கு இந்த உணவு. இதில் பணக்காரங்களுக்கெல்லாம் ஏழை இருக்கலாம், டசன்ட் மேட்டர். முருகனுக்காக வர்றவங்களுக்கு எனக்கு வந்து எனக்கு ஒரு வேலை மிச்சம். இது திருநெல்வேலி லாங்குவேஜ் ஆக்சுவலாக வந்து என்னென்னா திருநெல்வேலி திங்கிங் ப்ராசஸ். நீங்கள் கரண்ட்டு மிச்சம், பருப்பு வேணாம், அரிசி வேணாம், எது வேணால் சாப்பிட்லான்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது. இது வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம். ஒரு தட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு தட்டில் வாங்குறாங்க, அவங்க டிஃபன் பாக்ஸில் கொட்டிட்டு எடுத்துகிட்டு போய்டுறாங்க. 10 ரூபா தட்டை தூக்கி போடுறாங்க. படித்தவங்களும் வந்து அங்கே அழகாக டிராக்டர் நிறுத்தியிருக்கோம் தட்டை போடுறதுக்கு, அதில் போடாமல் சாப்பிட்டு எங்கேயாவது போட வேண்டியது. அவங்க வீட்டு பெட்ரூமில் அது மாதிரி பண்ணுவானான்றது தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை தான் இதெல்லாம் கொண்டு வரணும். இது மாறும், ஒரு நாளில் மாறாது, ஆனால் ஒரு நாள் மாறும். அந்த மாறக்கூடிய நாளை எதிர்பார்த்து நான் இருக்கின்றேன். மற்றபடி நேற்று குறைகளே இல்லாத ஒரு நிகழ்வாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்ஷன் டு the core வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாலண்டியர்ஸ், என்னுடைய அப்ரிசியேஷன். நம்ம திருவாரூர்லேயும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதான உணவு டேஸ்ட் குறித்து ரொம்ப அதீதமான டேஸ்ட், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே போல் மணக்கரை மலைப்பகுதியில் மழை பெஞ்சாலும் அந்த கோயிலுக்குள்ளே வச்சு அன்னதானம் செய்வதற்கு அனுமதித்த இந்த ஊர் மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நம்ம ரெண்டு என்ன பியூட்டினா, திருச்செந்தூரில் அன்னதானம் துவங்கும்போது பயங்கர மழை.
அவ்வளோதான், அடித்து ஓஞ்சது. அதுக்கப்புறம் மழை இல்லை. ஸோ எல்லாம் அவன் செயல். முருகனின்றி ஒரு அணுவும் அசையாது. எல்லா புகழும் முருகனுக்கே. அவ்வளோதான். ஸோ நல்லபடியாக முடிஞ்சது. I am so happy. ரெண்டாவது ஜென்ரலான விஷயம் என்னென்னா, இப்போ அந்த tourism மீட்டிங்காக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பேசணும். Pollachi ஆனைமலையில் ஒரு 2-3 ரிசார்ட்டை டேக் ஓவர் பண்ணி தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு இடத்துல ஷாமியானை போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு முதல் நாள் வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் மெட்ராஸ்லேருந்து ஒரு 17-18 பேர் வந்து வரணும். எத்தனை மணிக்கு வரணும்? 8 மணிக்கு வரணும். அப்போ எங்கள் குழுவை சேர்ந்த புஷ்பராஜ் சார் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஃபோன் பண்ணி அந்த சென்னையிலேருந்து வரக்கூடிய டீமோட ஹெட்டு பரத்துக்கு சொல்லி, பரத் நீங்கள் வந்து வரதெல்லாம் அந்த இதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஃபோட்டோ காப்பி எடுத்து வந்துருங்கன்ட்டு. உடனே அவரும் வந்து அவங்க மாசாணியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்க. எல்லாம் பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க. இவர் மட்டும் ஜெராக்ஸ் போட போகிறார். இவரும் அந்த புஷ்பா சாரி பாலாஜி ரெண்டு பேருமே. அது 10 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம், 40 நிமிஷம், 50 நிமிஷம், ஒரு மணி நேரம், 1.25 மணி நேரம் ஆயிருக்கு அந்த வேலை முடியறதுக்கு. எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு லீடர் உருவாக்கலை, லீடர் உருவாயிருக்கணும். சார் அப்போ நீங்கள் போட்டுட்டு வந்துருங்க, இந்த டைம் ஆகும் இவ்வளோ இது போடணும்னா நீங்கள் போட்டுட்டு அங்கே வந்துடுங்க, இல்லாட்டா ஏன்னா அவங்க பிரிண்ட் எடுத்து வச்சு யாரும் ஒன்றும் பேசலை. அது எந்த அளவுக்கு யூஸ்லெஸ்ன்றது பாருங்கள் நீங்கள். அது வந்து டீட்டெயில்டாக பேசுறதுக்கான இடம் அது கிடையாது. அப்போது இல்லை பரத்தோ இல்லை பாலாஜியோ என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் பிரிண்ட் போடுற டைம் ஆகும், நீங்கள் போங்க, நாங்கள் ஆட்டோ பிடிச்சி 300 ரூபா கொடுத்து வந்துடும்ட்டு. எல்லாருடைய 17 ஒரு 8 மணிக்கு வர வேண்டிய இடத்துல அவங்க 9:15க்கு வந்தாங்க. எல்லாருடைய டைம் கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் வேஸ்ட் ஆச்சு. ஏன்னா இவங்களுக்காக உணவு அருந்தாமல் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். நம்ம 2 பன்னீர்லாம் சுட சுட சாப்பிடணும். அந்த சில்லி பன்னீர்லாம் அது ஆறி வந்து ஏதோ வந்து ஜவு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றது வந்து சரியாக இருக்காது. அப்புறம் அந்த பன்னீர் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க 8 9:15 வந்தோன்னா அது நிறைய வேஸ்ட் ஆகும். ஏன்னா சவு அது சூடாக இருந்தாலும் நிறைய சாப்பிட்லாம், குறைவாக இருந்தால் யாராலையுமே சாப்பிட முடியாது, மனிதனால் சாப்பிட முடியாது. அப்போது உணவும் தட்டுப்பாடு. ஏதாவது ஒரு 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 கூட்டமாக எல்லாரும் உணவு சாப்பிடும்போது நிறைய சாப்பிடுவோம், பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிடும்போது குறைவாக தான் சாப்பிடுவோம். இது போல் இடங்கள்ல இன்ஃபேக்ட் நான் முதலே சொன்னேன், நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா வந்து மந்திரங்கள்லாம் உணவுக்கான மந்திரங்கள் சொல்லிவிட்டு நம்ம சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உணவு மிச்சமாகாதுன்னு சொல்லிட்டு. இவங்க லேட்டாக வந்தாலும் உணவு மிச்சமாகிடுச்சு, நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு 60 பேருக்கு சமைக்கப்பட்ட உணவுனா அது வந்து கிட்டத்தட்ட 40 பேருக்கான உணவு அங்கே மிச்சம் இருந்தது. ஏன்னா சாப்பிடணும்னு குறைவாக சாப்பிடணும். ஏன்னா அவனுக்கு சப்கான்ஷியஸில் என்ன மைண்டில் இதுவாகிடுற ரெக்கார்டு என்ன, வரவனுக்கு சாப்பாடுலாம் போடக்கூடாது, அவங்க வராங்க.
இந்த ஃபீலோடு சாப்பிடும்போது ஆப்வியஸாக நம்மளும் முதல்ல சாப்பிட்டோம் நல்லா சாப்பிட மாட்டான், ரெண்டாவது சாப்பிட்றவங்களுக்கும் ஆறி போயிருக்கும், லேட்டாக வந்துட்டோன்னு ஒரு சிலருக்கு வருத்தம் இருந்தாலும் அவங்களாம் சாப்பிட முடியாது. உணவு ஆறி போனும்போது அதோடைய குணாதிசயங்களும் மாறதுனால சாப்பாடோட இன்டேக் கம்மியாகி எல்லா ரெண்டு பக்கமே வேஸ்ட் ஆகும். எனக்கு செம்ம கோவம், எனக்கு வந்து சரி நல்லவங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து நம்ம சைவம் உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நம்ம சைவம்ன்றதுக்காக நான் பியூர் வெஜிடேரியன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ காட்டில் போய் சொல்கிறோம் நான் பியூர் வெஜிடேரியன்னா, நம்ம புலியும் சிங்கமும் மாட்டுச்சுன்னா இவன் பியூர் வெஜிடேரியன் விட்டு போயிடுமா? அதுக்கு உணவு அவ்வளோதான். அதே போல் நம்ம நல்லவங்க அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணிக்கிட்டு நம்ம எதை வேணால் பண்ணலாம், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாரி கேட்கலான்றது வந்து not acceptable. நான் அது வந்து புஷ்பராஜ் சார் போன்ற ஒரு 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 சர்வீஸ், ஒரு ஆர்மிக்கு சர்வீஸ் பண்ண ஆள்கிட்ட தான் நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப பர்ஃபெக்டான ஆள். பட்டு அவருடைய அவங்க போய் எடுக்கணும். அவங்க அங்கே பைக் இருக்குது, அங்கே கார் இருக்குது. இவங்களுடைய சோம்பேறித்தனத்தால் ஒட்டுமொத்த டீமும் வந்து ஒரு அவப்பெயர். அதனால் நிறைய சிஸ்டமில் டிஸ்டர்பன்ஸ், கோபம், செம்ம திட்டு. அப்புறம் அவனும் திட்டு வாங்கிட்டு எப்படி தூங்கியிருப்பான், சரி என்னடா அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. இது ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நிறைய பேருடைய சாபத்தை கொட்டினதுன்றது விஷயம் அல்ல இவங்க எல்லாருமே. அதுக்கு மேலே நிறைய பேரோட நேரத்தை வேஸ்ட் பண்ணதும் விஷயம் அல்ல. உணவை வேஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? பங்க்சுவாலிட்டியால் பங்க்சுவாலிட்டி மிஸ் ஆகி உணவு வேஸ்ட் ஆகும்போது அதுக்கான குணாதிசயம் அந்த அந்த யார் அந்த தவறை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 11 முறை தொடர்ந்து ரிப்பீட்டடாக ப்ராப்ளம்ஸ் வரும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் என்ன நடந்தது கேஸில். எல்லோரும் சாப்பிட்டு இவங்க வேறு ஒரு ரிசார்ட்டுக்கு போகணும். அது ஒரு 25 நிமிஷம் தள்ளி போகணும், 13 கிலோமீட்ரு. எனக்கு முன்னாடி தான் வந்து அந்த ரிசார்ட் ஓனர், ரொம்ப நல்ல மனிதர், மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு முன்னாள் மத்திய அமைச்சரோட மாப்பிள்ளை. மத்திய அமைச்சர்லாம் வந்து அவரால் இவர் கிடையாது, இவர் வந்து ஜென்யூனான பர்சன், தஞ்சாவூரில் பெரிய ஃபேமிலி, படித்தவர், எல்லார்ட்டையும் அன்பாக தான் இருப்பார். அவர் கோவப்பட்டு நான் பார்த்தே கிடையாது. எனக்கு ஒரு 25 வருஷம் முன்னாடியே பழக்கம். என்னோடய சீனியரும் அவரும் கிளாஸ் மட்டும் பக்கத்து பக்கத்து வீடு. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்க தஞ்சாவூரில் நான் டாப் ஃபேமிலி, அவ்வளோதான். அவரும் என் முன்னாடி கூப்பிட்டு சொல்லிடுறாரு, எப்போ வருவாங்க கதவை திறந்து வைங்கன்னு சொல்லிடுறாரு. அது மற்ற இடங்கள் மாதிரிலாம் கிடையாது. அவன் வந்து திறந்து வச்சுருக்கணும். இவங்க போன நேரம் பூட்டி இருக்கு. அவன் எங்கே போனான்னு தெரியல. ஆஃப் அன் ஹவர் அங்கே வந்து சிக்னலும் கிடையாது. ஏன்னா நாங்கள் இருந்த இடத்துல ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் தான் வேலை பார்க்கும். அதுவும் எல்லோரும் கனெக்ட் பண்ணாங்கன்னா யாருக்குமே வேலை பார்க்காது. இன்கமிங் அவுட் கோயிங் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அவங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து அது மாதிரி வரலன்னு அப்புறம் மறுபடியும் வந்து அங்கே வேலை பார்க்குற ஒருத்தரை எழுப்பி ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ண சொன்னால் அப்புறம் அவரை பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட ஆளை எழுப்பி அப்புறம் அவர் திறந்து விட்டு அவர் சாப்பிட்டுருக்காரு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லி அது முடிஞ்சு போச்சு.
அப்போ அங்கே ஒரு 40 நிமிஷம் லேட்டு. அப்போ ஒரு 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 இங்கே ஒரு 1 ஹவர் 1.25 மணி நேரம் லேட்டுன்னு போது மறுபடியும் அந்த ப்ராசஸ் அப்படியே டிலே ஆகும். அதில் வந்து செட் ஆஃப் பீப்புள் வந்து சிலர் மெட்ராஸ்க்கு போனோம், சிலர் திருச்செந்தூர் போனோம், சிலர் அவங்க ஊருக்கு போனோம். அவங்க வந்த பஸ்ஸு, நான் அப்பயே சொல்கிறேன் சாப்பிடும்போதே, உங்கள் டிரைவர் மூஞ்சே சரியில்லையா, அவன் வந்து என்ன வந்து அவன் சரியில்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவன் எப்பவுமே பரத்தில் வந்து நல்ல வண்டியில் வருவாங்க. அவன் ஏதோ டுபாக்கூர் வண்டியில் ஒன்றில் வந்து அந்த இதெல்லாம் போவாங்க, விஜய் கட்சி மாநாடுலாம் போவாங்க இல்லையா, அது போல் ஏதோ ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க இவங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டிரைவர் வந்து சரியில்லை, நான் தெளிவாக சொல்கிறேன், உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறேன், எல்லாரும் முன்னாடியே சொல்கிறேன் அந்த விஷயத்த, ப்ரோக்ராம்லேயே சொல்கிறேன் நான். ஒரு மதியானம் 2-3 மணிக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, அவன் உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. என் உடம்பு சரியில்லைக்கும் வந்து அவனோட பிஹேவியர் ஸ்டேட்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குல்ல. சரி, இவனுங்க நம்ம எது சொன்னாலும் அடி ஒத்துக்க மாட்டானுங்க. ஏன்னா இவங்க பரத் வந்து பாலாஜிக்கும் தனி ட்ராக்கு, இவனுங்க அடிபட்டு உதப்பட்டால் தான் அறிவு வரும்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். என்ன ஆகுதுன்னா, அந்த வண்டி 7 மணி நேரம் break down, left right front back நவரில் ஒட்டஞ்சத்திரத்துக்கு முன்னாடி. அப்புறம் அவன் வேறு ரூட்டை பிடிச்சி அப்புறம் வண்டியை ரெடி பண்ணி ஏதோ பண்ணி பெல்ட்டு கட்டாகி ஏதோ ஒரு சம்திங் ஒரு பெரிய தண்ணி அடிச்சிருக்க ஒரு மெக்கானிக் வந்து சரி பண்ணி பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இங்கே ஒரு 7 ஹவர்ஸ் வேஸ்ட் ஆகுது. இதில் என்னென்னா, நான் இதுக்கு வந்து இது எப்படி நடக்குது சொக்கலிங்கம், இது பிரபஞ்சம் எப்படி இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ ஏன் வந்து அந்த டீமுக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக முதல் நாள் சொல்கிறேன். நான் பழனியில் தங்கியிருக்கேன். நானும் என்னோடய அன்பு தம்பி ரகு அண்ட் ரகு தான் தங்கியிருக்கோம். முதல் நாள் செந்திலும் கூட இருந்தாப்புல, கள்ளிமந்தயம் செந்திலும். நல்லா இருக்கும் உணவு, ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டேன். பழனியிலே அதான் பெஸ்ட் ஹோட்டல். எல்லா ஹோட்டலுமே அவங்க சொந்தக்காரங்க தான், ரெடியாஸ் எல்லாருமே. அந்த ஹோட்டலில் ரொம்ப நீட்டாக பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு. எல்லாரும் கேட்டால் அந்த கௌரி கிருஷ்ணா அந்த லோக்கல் டுபாக்கூர் ஹோட்டல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒப்பேர் எல்லாமே ஒரே கம்யூனிட்டி தான், ஒரே ஆட்கள் தான் பண்ணுறது. ஆனால் இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. அப்போது அடுத்த நாள் காலையில் நாங்கள் அங்கே போய் சாப்பிட்றோம். சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து கீழே வந்து நான் சாப்பிட்டு வரும்போது நான் இவங்க எங்கே இருக்கான்னு கேட்குறேன். பாலாஜி எங்கே இருக்கேன் வந்துருக்காங்கன்னா, பரத்தில் சொல்கிறேன், இந்த ஹோட்டலில் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். 26 நிமிஷம் நான் சரி வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம், குளிச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே சாப்பிடல. அவங்க வந்து அப்போது நான் அன்பின் பாலாக சொல்கிறேன், நல்லா இருக்கணும், அந்த வந்தவங்க எல்லாம் கண்ட இடத்துல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் 2 பேர் நைட்டு வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சார் அந்த மாதிரி வந்து ஒரு அந்த சத்திரம் தேடுறதுக்கு ஒரு டைமு, சாப்பாடுக்கு ஒரு விஷயம், எங்கேப்பா சாப்பிட்டீங்க எங்கேப்பா சாப்பிட்டீங்க, உடனே இருபாலரும் சொல்கிறாங்க அங்கே லோக்கலாக ஒன்று வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு தவறு. அப்போ நாம் வந்து இனிமேல் வாலண்டியராக எவனுக்குமே வந்து நம்ம அட்வைஸ் கொடுக்கக்கூடாது. ஒன்று கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணணும். நான் வந்து அந்த யூஸருடைய கண்ணோட்டத்தில் தான் அந்த விஷயத்த சொன்னேன், அவன் அக்செப்ட் பண்ணலை. அது என்னென்னா வந்து நம்ம எந்த டூர் போனாலும் முதல்ல ரூம் புக் பண்ணாமல் நம்ம வந்து டூர் போகக்கூடாது. அங்கே போய் சத்திரத்தை எடுத்துக்கலாம். சத்திரத்தை யார் எடுப்பா? ஏழைகள் தான் எடுப்பாங்க. நம்ம கடைசி வரைக்கும் அந்த வண்டியில் போனால் அத்தனை பேரும் ஏழையாக தான் இருப்பாங்க.
இறையாக மாற்றிடுவாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ இது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், என்னடா இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம இவ்வளோ படித்து படித்து சொல்லியும் இவங்க ஒத்துக்கலையே, இவங்க வந்து மக்களை இப்படி படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்கவலை. அந்த அடுத்தவன் உண்மையிலே நமக்கு ஆத்மாத்மா உதவி பண்ணும்போது, நமக்காக உதவி பண்ணணும்னு நினைக்கும்போது அந்த இடத்துல நீ ஏன்டா உதவி பண்ண வந்தன்னு அவனை கவலைப்பட வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது இது போன்ற வேலைகளை பண்ணுகின்றது. இதுதான் வந்து உண்மையான விஷயம். இது அதோடு நிற்கல. இது நான் பேசினா நான் இன்னும் ஒரு 4 மணி நேரத்துக்கு பேசணும் கதை. அது விஷயம் வந்து இதுதான் நீங்கள் கண்டென்ட்ன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போது நமக்கே நமக்கானவங்களுடைய மனசை புண்படுத்தாதீர்கள். நமக்கே நமக்காக யோசிக்கிறவங்களுடைய விஷயத்தை கண்மூடித்தனமாக நம்பி நீங்கள் அதை செயல்படுத்துவோம். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு அந்த ப்ரோக்ராம்லேயே வந்து கைலாஷ் யாத்திரை போகலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் பண்ணுறேன். உடனே வந்து ஒருத்தர் என்னென்னா, அவரும் மதிக்கத்தக்க ஒரு மனிதர், அதெல்லாம் பர்மிஷன் கிடைக்காது, யார்கிட்ட அவர் பேசுகிறான்னு தெரியல அவருக்கு. கைலாஷ் யாத்திரை சைனாவில் தானே இருக்குது, சைனா வந்து உலகத்துக்குள்ளே தானே இருக்குது, ஒன்றும் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இல்லை. சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் தான் இப்போ இந்த டிஸ்பியூட் சால்வ் பண்ணியாச்சுல. ஏன் நிர்மலா சீதாராமன் சொன்னால் கேட்க மாட்டாங்களா? இல்லை பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னால் கேட்க மாட்டாங்களா? அமித்ஷா சொன்னால் கேட்க மாட்டாங்களா? அவங்க நம்ம தொட முடியாத தூரத்தில் இருக்காங்க அவங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்த புரிய வச்சேன் நான் அவங்களுக்கு. அப்போது அது போல் இடத்துல இது போல் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதே நெகட்டிவான ஒரு கமெண்ட் வருதுன்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயம், ரொம்ப ஆபத்தான விஷயம். நான் இன்ஃபேக்ட் வந்து நீ காலைல எழுந்த கூட நான் ஒரு நல்ல மனிதர், பட் ஆனால் வந்து இவங்களாம் யங் பீப்புள், அவர் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் சொல்லிட்டு இது மாதிரி ஒரு கமெண்ட் சொல்கிறேன்னா அது வந்து ஒரு பாதிப்பை இந்த டீமுக்கு கொடுக்கும். அதாவது அந்த இடத்துல எப்படிலாம் ஆட்கள் வராங்க, அதாவது இந்த மாதிரி ஒரு பங்க்சுவாலிட்டி இல்லை, இது போல் ஒரு ஆட்கள் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு எங்கள் டீமை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து என் கூட ஒரு 10-15 நிமிஷமாக travel பண்ணுறாங்க. ரூம் வந்து 50 பேர் 60 பேர் வராங்கன்னா 30 பேர்கிட்ட பணம் வாங்குற, 30 பேர்கிட்ட பணம் வாங்கலை, 80 பேர் 70 பேரில் பெஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்ல ஏசி ரூம் கொடுக்கணும் போது அங்கே ஃபேன் இல்லை, அங்கே 14 பேர் தூங்க முடியாது பெண்கள். இது நான் பொறுப்பாக்க முடியாது. நீங்கள் மனசு இருந்தால் புளிய மரத்து இலையில கூட 30 பேர் படுக்கலாம் மனசு இருந்ததுன்னா. அப்போ அவன் என்ன பண்ணிட்டேன், மேலே பெண்கள் கீழே ஆண்கள் பாதுகாப்பு. ஏன்னா அங்கே புலி சிறுத்தை நடமாட்டம் உண்டு, யானை மிகப்பெரிய நடமாட்டம் உண்டு. அந்த ஒரு அன்பின் பால் அதை சொன்னது. அப்போ அங்கேயும் ப்ராப்ளமாக பார்க்குறது. அப்போ நீங்கள் 3 பேர் கிளம்பி போயிடுங்க, நீங்கள் வந்து பாவம் அந்த வெள்ளக்கோயிலில் போய் என்னை நம்பி அந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்களும் வந்து அமுச்சு விட்டேன். எப்போவுமே பேசிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அதாவது ஆல் இண்டியா ரேடியோ எங்கள் அக்கா ஒருத்தவங்களையும் அமுச்சு விட்டேன். நீங்கள் உங்களுக்கு துணையாக போங்க, ஏன்னா அது அவங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவர் அந்த விஷயம் சரியாக இருக்காதுன்றது எனக்கு தெரியும் எனக்கு அங்கே போனது. அப்போது நம்ம இது போல் ஒரு சர்வீஸ் கொடுக்க ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்த வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருக்குன்ற ஒரு அறிவு வந்து நம்ம மக்களுக்கு இல்லை. நமக்கு எல்லாமே நம்ம வீடு மாதிரி இருக்கணும், போகிற இடம்லாம் நமக்கு வந்து ரெட் கார்பெட் welcome இருக்குன்னா அது நம்ம சொந்த வீட்டிலே கிடையாது. அது நல்லா புரிஞ்சுங்க. அப்போது இந்த போல் நெகட்டிவான கமெண்ட்ஸு, நெகட்டிவான ஆட்கள், நெகட்டிவான விஷயங்கள் நான் எனக்கு அதுக்கும் எனக்கு குரூப்பில் மெசேஜ் போட்டேன். தயவுசெய்து ஆண்டாள் வாஸ்து அந்த டீமே விட்டு எடுத்துருங்க, மிக ஆபத்தானவர்கள் இவங்க வந்து எப்போவுமே செல்ஃப் சென்ட்ரிக்காக, அதாவது நான் சொல்கிறது அந்த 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 இதுக்கு வந்தவங்க, அந்த ப்ரோக்ராமுக்கு வந்தவங்க ஒரு 10 பேர் 15 பேர் எப்பவும் தன்னை மட்டுமே பற்றி மட்டுமே யோசிப்பான், தனக்கு என்ன லாபம்னு யோசிப்பான், பிரத்தியாருக்கு யோசிக்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அது பேர்லாம் சொல்ல விரும்பல, அது they have to do it. அப்போ தான் அது வந்து சர்வைவல் பாயிண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு, அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நமக்கான மெசேஜ் என்னென்னா, நம்ம வந்து திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு டெஸ்டினேஷன் முக்கியம் கிடையாது, நம்ம கம்பேனியன் தான் முக்கியம். நம்ம வந்து பயணத்தோட இலக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப முக்கியமாக, பயணப்படுறவர்கள் முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணப்படுறவன் தான் ரொம்ப முக்கியம். பயணப்படுறவன் முடியாது, நடக்காது, இருக்காது, செய்ய முடியாது. அதே போல் tourism மீட்டிங்கில் அதே சகோதரி வந்து எல்லாருக்கும் 2 இடம் தான், எனக்கு 4 இடம் வேணும், ஏன்னா இது பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்போ நேற்று என்ன முடிவு பண்ணாங்க, 4 இடமே பண்ணட்டும், ஒன்றும் மேட்டர் இல்லை, அதே இடத்துக்கு இன்னும் 4 பேர் அனுப்புவோம், நாலு பேர் ரெடி பண்ணோம். அதாவது என்ன ரூல்னா, இப்போ சொக்கலிங்கம் அயோத்திக்கு கூட்டு போகிறேன், காசிக்கு கூட்டு போகிறேன்னா ஒரு ஆள் தான் அதுக்கு கூட்டு போக முடியும் அந்த மொத்த டீமில். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காசி அயோத்திக்கு சொக்கலிங்கம் கூட்டு போகிறேன் அப்படின்னு நான் சொல்லும்போது பக்கத்துலேயே 2 ஊர் இருக்குது, அதையும் நான் சேர்த்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அது யாரும் ஒத்துக்கல, 2 தான்ட்டு அவங்களுக்கு வேண்டாம் வரப்போ அவங்க உட்காந்துட்டாங்க. வேற என் இந்த நேற்று டிஸ்கஷனில் அவங்க 4த்துக்கும் கூட்டு போட்டோம், சொக்கலிங்கம் 4த்துக்கும் நான் கூட்டு போ, நீ மட்டும் பண்ணாத, அதே மாதிரி எல்லாரும் மக்கள் கூடுற இடத்துல இன்னும் 4-5 பேர் பண்ணட்டும் நம்ம டீமில் அப்படின்னு சொன்னாங்க. Welcome, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா டீமால் தான் வந்து ஆட்கள், டீமுடைய ஆட்களோட ஒத்துமை இருந்தால் தான் டீம் இருக்கும். இந்த ஆட்களால் தான் அந்த டீமு. ஸோ டீமால் தான் ஆட்கள், ஆட்களால் தான் அந்த டீம்னும் போது நெகட்டிவிட்டி எனக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய தவறு. அதாவது என் நண்பர் வந்து எனக்கு கைலை கோவிந்தோட நிறைய முரண்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் பேசுவது, கம்யூனிகேட் பண்ணுறது, சத்தமாக பேசுறது, புரியாமல் பேசுவது, இது போல் இருந்தாலும் நான் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு பெரிய தெளிவு கொடுத்தது கைலை கோவிந்த் தான். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதுக்கு ரீசன் இருக்குது. ஸோ அந்த வகையில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து எதை மிஸ் பண்ணாலும் டைம் பங்க்சுவாலிட்டின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் மிஸ் ஆன ஆளாக இருக்கக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையே மிஸ் பண்ணிவிடுவீங்க, அது மட்டும் புரிஞ்சுங்க. ஸோ இது நேற்று இது ஏன் டீட்டெயில்டாக பேசுனா, இந்த விஷயம் கோர்வையாக இருந்தால்தான் உங்களுக்கு நீங்களும் இது போல் தவறுகள் பண்ண மாட்டேங்கின்றது. இதில் நான் ஒன்றும் சொல்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. விட்டுட்டு வந்தது, தண்ணி பாட்டில், நிறைய விஷயங்கள் நான் சொல்லலாம். அதை சொன்னால் ரொம்ப போரிங்காக இருக்கும். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயத்த பார்ப்போம். ஒரு சின்ன விஷயம், ஏன்னா ஆல்ரெடி it is 18 minutes ஆகிடுச்சு. ஒரு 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 குயவை, ஒரு கொல்லை, ஏதோ இந்த தொழில் எது வேணால் வச்சுக்கலாம். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். சரியான நேரத்தில் வந்து சாப்பாடு வாங்கி தர முடியாது பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு கேட்டதை வாங்கி தர முடியாது. சங்கடத்தோட உச்சக்கட்டம். இவருக்கு யாருமே பிடிக்காது, உலகமே இவர் வெறுக்கும். ஏன்னா இவர் உண்மையை பேசுவார். இவர் உருவமும் அவ்வளோ அழகாக இருக்காது. பல் எடுப்பா, ஒரு காது வளர்ந்து, ஒரு கண்ணு மூடி, ஒரு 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 மாதிரி, ஒரு கையில் ஒரு கை உயரம் இருக்கிற குறைவு, எல்லா குறைகளோட அந்த மனுஷன் இருப்பார். ஒரு முழு அங்கீகரம் உடம்புல எல்லா விஷயங்களும் தவறாக இருக்கிறதால அவர் எவனுக்குமே பிடிக்காது. ஆனால் நல்ல மனிதர், பொய் சொல்ல மாட்டார். சரி, அப்போது நம்ம வாழ்க்கை என்னதான் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே முருகா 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 நமச்சிவாய நமச்சிவாயன்னு இந்த ரெண்டு மந்திரங்களை தவிர எதுவுமே தெரியாது அவருக்கு. முருகனும் தெரியும், நமச்சிவாயனும் தெரியும், அப்பனும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒருவர் உடம்பு முழுவதுமாக திருநூறு பூசிட்டு போயிட்டுருக்கார், நடந்து போயிட்டுருக்கார். அப்போ அவரை பார்த்து சுவாமி, இவர் வந்து வணக்கம் சொல்லி, சுவாமி அடியனுக்கு உங்களுடைய பணிவான நமஸ்காரம், உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, கேளு அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் ஏன் உடம்பு முழுவதுமாக திருநூறு பூசிருக்கீங்க, நெத்தி ஃபுல்லாக திருநூறு பூசிருக்கீங்க அப்படின்னும் போது, இந்த உடம்பு சாம்பலாக, மண்ணோடு மண்ணாக போகக்கூடியது, சாம்பலாக நம்ம எரிக்கும்போது சாம்பலாக மாறப்போகுது. அப்போ நம்ம சாவ போகிறோம் அப்படின்னு, அந்த சாம்பல்னால் சாவ போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போதெல்லாம் நமக்கு தோன்றுகின்றதோ, நம்மளால் தவறு பண்ண முடியாது, நம்மளால் தப்பு பண்ண முடியாது, அடுத்தவனுக்கு தீங்கு இழைக்க முடியாது, அடுத்தவனுக்கு சங்கடத்தை விளைவிக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு வரும். இதுதான் வந்து திருநீருடைய மகத்துவம். அதனால் வந்து எப்பவுமே உடம்புல நான் திருநீறு தரிச்சிருக்கேன், உடம்பை சுற்றிலும் என் உடம்பு ஃபுல்லாக திருநீறு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவன் கேட்பான், அது மாதிரி எனக்கு இது போல் சங்கடங்கள் இருக்குது, ஒரு துணை கேள்வி நான் கேட்டுக்கிறேன், என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேது, நான் ஆனால் வந்து மனசார சொல்கிறேன், நான் வணங்குற சொக்கலிங்கத்தின் மேலே சாட்சியாக சொல்கிறேன், மதுரையை சேர்ந்தவன் சொக்கநாதன் மேலே சாட்சியாக சொல்கிறேன், எனக்கு வந்து யாரையும் நான் கெடுத்தலை, துரோகம் பண்ணதில்லை, யாருக்கும் எந்த சங்கடத்தை கொடுத்தல, யாரையும் ஏமாற்றதில்லை, நான் வந்து பொய் சொல்ல எனக்கு வரல, ஆனால் மக்கள் வந்து என்னை வெறுக்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் பேசாமல் செத்துருவா அப்படின்னு கேட்கும்போது, வேணாம் அதெல்லாம் பண்ணாத, எதுக்கு சாகணும், நீ சாவதற்காக பிறந்த, சாதிப்பதற்காக பிறந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன இப்போ பிரச்சனைன்னு கேட்பாங்க. எனக்கு பணம் தான் பிரச்சனை, பணம் இருந்ததுன்னா எந்த அங்கீகரணங்கள் எந்த குறைகள் உடம்புல இருந்தாலும் அந்த பணம் பேசும், ஆனால் பணம் தான் எனக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ நீயும் வந்து போல என்னை போல விபூதி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவார். ஐயோ நான் வந்து பெருமாளை வணங்குறவன், விபூதி என்னுடைய ஆச்சாரியனை அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
அப்போ இப்போ நீ சொக்கலிங்கம் முருகான்னு சொல்லிட்டு இருக்கேன்னு, அது எனக்கு ஏற்கனவே இப்போ நம்ம ஏற்கனவே வாலி படத்தில் வாலி எழுத்தாளர் வாலி இருக்கார் இல்லையா, பாடல் எழுத்தாளர் பாடலாசிரியர், அவர் வந்து ஐயங்காராக இருந்தால் கூட அவர் முருகர் தான். அது போல் அவன் வித்தியாசமானவன் போல் இருக்கான். அந்த இடத்துல தோ வைஷ்ணவத்தில் பிறந்தாலும் அவன் முருகரையும் சிவனையும் தான் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கான். அப்படியா, நீ ரெண்டும் ஒன்று தான், ஆனால் நீ ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியல, ஆனால் உனக்கு உங்கள் குடும்பத்தார் ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு கவலை இருப்பதனால ஒன்று பண்ணு, நீ உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டால் உடனே உனக்கு மாற்றம் கிடைக்கும், இல்லை நெத்தியில் பூசினா மாற்றம் கிடைக்கும், நீ அதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது நெற்றியில் விபூதி இட்டவர்களை காலையில் எழுந்தோன்னே பார்க்க பழகு, குளிச்சுட்டு அவங்கள பார்க்க பழகுன்னு அவ யோசிச்சு அதிகாலையில் பண்ணணும் அப்படின்ட்டு 6 மணிக்கு முன்னாடி, 4:30லேருந்து 6க்குள்ளே சூரிய உதயத்துக்கு முன்னாடி. இப்போ இவன் என்ன பண்ணுவான், அவன் யோசிப்பான். அந்த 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 சுவாமியார் சொன்ன உடனே 4:30 to 6 நம்ம ஊரில் எவனும் எழுந்திருக்க மாட்டாங்களே, முதல் நாள் குடித்தானா அவன் 12 மணி ஆகிடுமே எழுந்திருக்கிறதுக்குன்னு அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு ஒரு யோசனை வருது. அந்த ஊரில் ஒரு குயவன் இருப்பான், இன்னொரு அவனோட வேலையே கடினமான உழைப்பான், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பான், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் எந்த ஒரு தவறான எண்ணமும் இல்லாத ஒரு மனிதன். அவன் மட்டும்தான் எப்போதுமே 3 பட்டையை போட்டுக்கிட்டு 3 விரலை வச்சு 3 விபூதி கோடை போட்டுட்டு எங்கள் காலையில் ஒரு 4:30 5 மணிக்கெலாம் போயிடுவான் வேலைக்கு. அவனை எல்லாருமே ரொம்ப மரியாதையாக வச்சுருப்பாங்க. உடனே இவன் என்ன பண்ணுறான், அவன் ஒய்ஃப்ட்ட முதல் நாள் அவன் மனைவிட்டு போயிட்டு, இந்த மாதிரி நான் சுவாமிஜியை பார்த்தேன், எதேச்சியாக பார்த்தேன், இதுதான் சொன்னார், நாளைக்கு காலைல, அப்போ மொபைல்லாம் கிடையாது இல்லையா, அப்போது காலையில் வந்து தயவுசெய்து ஒரு 4 மணிக்கு நீங்கள் எழுப்பிவிட்ரு, நான் அப்போ தான் குளிச்சுட்டு ஒரு 4:30 4:45க்கு நான் போய் வாசல் நின்னேன்னா அவரை நான் தரிசனம் பண்ணணும், அவருடைய நெத்தியை பார்க்கணும்னு சொல்லிட்டு. துரதிருஷ்டவசமாக இவன் 4:45ன்றது 5 மணிக்கு தான் போக முடிஞ்சது. ஏன்னா முதல் நாள் உடம்பு தோதுப்படலை அன்னும்போது அவர் 5 மணிக்கு அப்புறம் வரல. 6 7 8 ஆகுது, அவன் வரல. அப்போ அவன் நினைக்கிறான் அவர் நமக்கு முன்னாடி போயிட்டார் போல் இருக்கு அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து அவர் எங்கே வேலை செய்வாருன்னு தெரியும், அங்கே போகிறான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் 4:30 மணிக்கே போயிருக்கார். இவர் அந்த இடத்துல இதை அப்படியே சீனை கட் பண்ணிட்டு அந்த குயவருடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தா அவர் செங்கல் சூளை நடத்துறதுக்காக களிமண் தோன்றுறார். மண்ணை தோண்டி களிமண் ஆக்கி அதை சூளையை போடக்கூடியவர். அவர் தனியாக உழைக்கக்கூடியவர். மனைவி வந்து ஒரு 10-10:30 மணிக்கு அப்புறம் தான் அவர் கூட வந்து சேர்ந்து வேலை செய்வாங்க காலையில் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு. அப்படி இவன் தோண்டும் போது அந்த குயவருக்கு ஒரு பெரிய ஒரு புதையல் கிடைக்குது. அதில் ஃபுல்லாக முழுவதுமாக தங்கம். ஆனால் ஒரு ஆள் தூக்க முடியாது. இதை அவன் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்தன் உலகத்திலே அப்படின்ற ஒரு நிலைமையை அவன் அடைஞ்சிருவான்னு அவனுக்கு தெரியும். அப்போ நம்மளும் கரெக்டாக அந்த டைமில் சீனை கட் பண்ணி அங்கே போகிறான்னா அங்கே அந்த இடத்துல வந்து அந்த நம்ம பாதிக்கப்பட்டவன் எவன் வந்து எனக்கு பிரச்சனை இருக்கணும், அவன் வந்து கரெக்டாக அந்த குயவனை போய் இருக்கிற இடத்த போய் பார்க்குறான். குயவனோட நெத்தியை பார்த்துறான். பார்த்த உடனே நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சந்தோஷமாக கையை கூப்பி வணங்குறான். இவன் குயவனுக்கு பயம் வந்துடுச்சு. நம்ம ஒருத்தனை கூப்பிடணும்னு நினச்சோம், இவன் பார்த்துட்டான் பார்த்துட்டான் அப்படின்னும்போது என்ன பார்த்துட்டேன், எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன், நான் மன மகிழ்ச்சியோட உச்சக்கட்டத்தில் இருக்கேன், என் பிரச்சனை இன்னையோட தீர்ந்தது, இனிமேல் எனக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொன்னால் இவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான்னா, ஓ நம்ம தங்கத்தை தான் பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டான், சரி அவன் வேற யார்கிட்டயா சொல்லி இந்த தங்கம் நமக்கும் இல்லாமல் போகிறதுக்கு அவனுக்கே 50% கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு வேண்டாம் இருப்பா கூப்பிட்டு, அப்புறம் இப்போ இங்கே பாரு, நீ பார்த்துட்டுன்றதுனால உன்னை கூப்பிட்றேன், எனக்கும் ஆள் வேணும் தூக்கிட்டு போகிறதுக்கு, இந்த பானை ஃபுல்லாக வந்து இருக்கிற பானையில் இருக்கக்கூடிய பாதி தங்கம், பானையில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்தில் பாதி உனக்கு பாதி எனக்கு, சம்மதமான்னு கேட்பான். இவனுக்கு அப்போ தான் ஒரு புத்தியில் ஒரு ஸ்பார்க்கு, ஒரு அப்படியே தூண்டி விட்ட மாதிரி, ஓஹோ இதுதான் வந்து நம்ம பார்த்துட்டுன்றதுக்கு அவன் வந்து முகம் மாறிச்சோ, நம்ம பார்த்துட்டது வந்து விபூதியை தான், ஆனால் இவன் பார்த்துட்டு நினச்சது தங்கத்தை நினச்சிக்கிட்டான், சரி அவன் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிடுவான். ரெண்டு பேரும் பத்திரமா எடுத்துகிட்டு போய் ஆளுக்கு பாதி பிரிச்சுப்பாங்க. நீங்கள் நாம் என்ன இந்த இடத்துல கவனிக்கிறேன்னா, அவன் நினச்சிப்பான், அவன் நினச்சி தான் இப்போ நான் விஷயமா சொல்கிறேன். விபூதி பூசினவருடைய நெத்தியை பார்த்ததுக்கே ஒருத்தனுக்கு பாதி தங்கம் கிடைக்குதுன்னா இதுதான் பதில். விபூதி இங்கே பாருங்க, விபூதி பூசினவருடைய நெத்தியை பரப்புறதுக்கே தங்கம் கிடைக்குதுன்னா, பாதி குடம் தங்கம் கிடைக்குதுன்னா, அப்போ நாம் தினமும் விபூதி பூசினா எப்படி இருக்கும்? இதுதான் அந்த கதையுடைய ட்விஸ்ட்டு. ஸோ அந்த வகையில் நான் படித்த இது வந்து சமீபத்தில் தான் படித்தேன். அந்த கதையில் அவங்க சொன்னதை அப்படியே சொல்கிறேன். நெற்றியை பார்த்ததுக்கே பாதி கிடைத்தது, இன்னும் நாம் பூசினால் என்னவெல்லாம் கிடைக்குமோ என்று ஜாதி வேற்றுமையை தூர தள்ளி வைத்துவிட்டு உடல் முழுவதும் திருநீறு பூசி கொண்டதாக கதை முடியும். அதாவது ஜாதினா அந்த வர்ணம், சைவம் வைணவம்னு இருக்குன்னா அது ரெண்டு இதுவும் நம்ம வந்து இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவர் அன்றைக்கே சொன்னார், ரெண்டும் ஒன்று தான், ஹரியும் சிவனும் ஒன்று தான் சொன்னார். நாம தான் பெருமாள் பெரிய ஆள், சிவன் மட்டும் நினச்சிக்கிட்டோம். பெருமாளை கும்பிட்றோம், சிவனையும் கும்பிடலாம், சிவனை கும்பிட்றோம், பெருமாளை கும்பிடலாம். அப்போ அவர் குரு சொன்ன மாதிரி நாம் இனிமேல் வந்து திருநீறு தரிக்காமல் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததாக கதை முடியும். உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும்னா, பங்க்சுவலாக இருக்கணும், நேரம் குறித்த அறிவோடு இருக்கணும்னா, எல்லா சொத்தும் எனக்கு, எல்லா பணமும் எனக்குன்ற எண்ணம் வராமல் இருக்கணும், எல்லாருமே பணக்காரனாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு நாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, காலை எழுந்தவுடன் திருநீர் தரிக்கவும். இன்ஃபேக்ட் வந்து திருநெல்வேலி மக்கள் பல்லு விளக்கணுன்னு பூஜை ரூமில் கிண்ணம் இருக்குது, இது போல் கிண்ணம் இருக்கும். கிண்ணத்தை திருநீர் வைப்பாங்க. அவங்க குளிச்சுட்டுலாம் வைக்கணும்லாம் கிடையாது, அதுக்கப்புறம் தான் குளிக்கலாம் போவாங்க. ஸோ விபூதி இல்லாமல் பாட்நெட்டு என்பது வந்து யாருக்கும் ஆகாது. இன்ஃபேக்ட் வந்து அது விதவை பெண்கள் நிறைய பேர் வந்து விபூதி வச்சுருக்காங்க. விபூதி தவறு கிடையாது. விபூதியோட குங்குமம் வைக்கிறது நான் இன்சிஸ்ட் பண்ணுவேன். பெண்கள் வந்து கணவரோடு இருக்கவங்க வந்து வெறும் விபூதி வைக்காதீங்க, குங்குமத்தில் வைங்க. கணவர் இறந்து போனவங்கள கணவர் யாருக்கு இல்லையோ அவங்களும் குங்குமம் வைத்து விபூதி வைங்க. குங்குமமும் விபூதியும் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு போகணும். இந்த வெறும் விபூதி வேண்டாம், இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெறும் விபூதி மட்டுமே போதும். சந்தனம், குங்குமம், கருப்பு மை, பச்சை மை எல்லாம் வைக்காதீங்க. விபூதிக்கு நடுவில் எதுவும் வர வேண்டாம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணம் இருக்கிற என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மனுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் எனக்கு பேச நிறைய கதைகள் படித்ததில் எனக்கு ரொம்ப மெஸ்மரைசிங் கதை இது. அதாவது ஒரு சாதாரண விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை உள்ளடக்கின அந்த கதாசிரியருக்கு என் மனப்பூர்வமான பாராட்டுக்கள். அவர் யாருன்னு தெரியாது, உண்மையிலே இந்த கதையை எழுதுனது யாரோ அவருக்கு நான் அன்பளிப்பு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.